யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பேசுவாப்ல. நீங்க வேற சீமானுக்கு பத்து ரூபா கொடுத்துட்டு சீமான் ஒன்னனையே திட்டிக்கோன்னு சொன்னா அந்த பத்து ரூபாய்க்கு தன்னைத்தானே கேவலமாக திட்டிக் கொள்ளக்கூடிய ஒரு நபர் தான் சீமான். தேவை காசுதான், அதற்காக யாரை வேண்டாம் இழிவுபடுத்தக்கூடிய இந்த நபரை அரசியலிருந்து அப்புறப்படுத்தலைன்னா நம்ம இளைஞரை நாம் காப்பாற்ற முடியாது. அதனாலதான் சொல்றோம், தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை முன்னுக்கு வரணும். நம்மளுக்கு திமுக கிட்ட ஆயிரம் கோரிக்கைகள் சண்டை போட வேண்டிய காரணம் இருக்குது. திமுக எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய ஆயிரம் பிரச்சனை இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கேட்க விடாமல் என்ன பண்றா, பெரியார் திட்டிட்டு இருக்கிறான். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை பெரியார் திட்டா தீந்துருமா? எதுக்கு பெரியார் திட்டுற? பிஜேபி காரன் வாங்கி திட்டுறக்கா திட்டுற? பிஜேபி காரன் எதுக்கு பெரியார் திட்டுறா? மார்வாடி சேட்டு பையனுக்கு இங்க தமிழ்நாட்டை தாரை வார்க்க வேண்டும் என்பதற்காக இங்க இருக்கிற பிஜேபி காரன் எல்லாம் சேட்டுக்கு மார்வாடிக்கு கூலி வேலைக்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி காரன் இங்க அண்ணாமலையை வைத்து சீமானை அவனுக்கு அடிமையாக உட்கார வைத்து நம்முடைய தமிழ் தலைவர்களை நமக்கு எதிராக திருப்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியலை முடிவு கட்டுங்க.